Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆம், நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். தேவனிடத்தில் விசுவாசமும் அவருக்கு கீழ்ப்படிதல் இரண்டையும் பயிற்சி செய்யும் தனிநபருக்கு மட்டுமல்ல, பலருக்கும் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒரு வசனங்களை பார்க்கிறபடி, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆபிரகாம் தன் வேலைக்காரரிடத்துக்கு திரும்பி வந்தான். அவர்கள் எழுந்து புறப்பட்டு ஏகமாய் பெயர்செபா வரைக்கும் போனார்கள். ஆபிரகாம் பெயர்செபாவிலே குடியிருந்தான். இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஒருவன் ஆபிரகாமிடத்தில் வந்து, மில்காளும் உன் சகோதரனாகிய நாகோருக்கு பிள்ளைகளை பெற்றாள். அவள் யார் என்றால் முதற் பேரான வூட்ஸ், அவன் தம்பியாகிய பூஸ், ஆராமுக்கு தகப்பனாகிய கேமுவேல் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தபடியினாலே தேவன் அவனை பலுகி பெருகி இடம் கொள்ளாமல் போக மட்டும் அவனை அபரிவிதமாக அவனை ஆசீர்வதித்தார். அவனுக்கு விரோதமாக சபித்த மனுஷருடைய தூஷணங்களை தேவன் அவர் பார்த்துக் கொள்வேன் என்று அவனுக்கு கட்டளையும் இட்டிருக்கிறார், வாக்குத்தத்தங்களையும் கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, உன்னையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் என்று இந்த நாளிலே மறுபடியும் உனக்கு சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன், பூமியில் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்ன தேவன் அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களை, அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களை, அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறவர்களை தேவன் அபரிவிதமாக அவர் ஆசீர்வதிக்க வல்லமையுடையவராயிருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், அவருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையிலே நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தினுடைய சகல காரியமும் உன்னுடைய சித்தத்தில் அடங்கி இருக்கிறது. உன்னுடைய சுய சித்தமா அல்லது தேவ சித்தமா என்பதை நீ விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவ சித்தத்திற்கு உன்னை ஒப்பு கொடுத்தாய் என்று சொன்னால் தேவன் உன்னை ஆபிரகாமுக்கு அவர் எப்படி வாக்கு சொன்னாரோ, வாக்குரைத்தாரோ, வாக்குத்தத்தம் பண்ணினாரோ, அதே போல உன்னுடைய வாழ்க்கையிலையும் தேவன் அவருடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறதற்கு வல்லமையுடையவராயிருக்கிறார்.
ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த ஆபிரகாம் உமக்கு முன்பதாக உண்மை உத்தமமாய் இருந்தது போல, உம்முடைய வாக்குத்தத்தங்களை அவன் விசுவாசித்து நடந்தது போல, தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேறாத காரியங்கள் எத்தனையாயினும் இருப்பினும், ஆனால் அவன் உம்மை விசுவாசித்தது நிமித்தம் சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரங்களையும் சந்ததிகளையும் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தீர் என்று நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல எங்களுடைய சந்ததிகளை எங்களை அப்படியாய் நீர் ஆசீர்வதித்து நடத்துவீராக. ஆண்டவரே, இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும், இந்த நாளை ஆசீர்வதியும். இந்த நாளில் நன்மை நாளை எங்களை நிறைத்து நீர் நடத்துகிறதற்காய் நன்றி. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.